சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இத்தனை காலங்கள் நீ கண்ணீர் விட்டு கதறி அழுதது நாளையோடு ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. இனி உன் வாழ்க்கையில் கண்ணீர் என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் உன் வாழ்க்கையில் மிகவும் மகிழ்ச்சியாக அழகான பூந்தோட்டத்தைப் போல பூத்து குலுங்கப் போகிறது. நீ பட்ட அவமானங்களும் அசிங்கமும் சிலர் பேசிய பேச்சுகளும் ஆறாத ரணமாய் இருப்பது நாளையோடு அதை மறந்துவிடு. என் அன்பு குழந்தையே, அது அனைத்தும் உனக்கு கனவாக மாறப்போகிறது. உன் கண்ணீரை துடைக்க உனக்கு ஒரு கை கிடைக்கப் போகிறது. நீ அழுவதற்கு சாய்ந்து அழ உனக்கு ஒரு தோள் கிடைக்கப் போகிறது. உன்னை ஆறுதல் படுத்த ஒரு மனம் உன்னோடு வரப்போகிறது. வரும் கை உனக்கு காலம் காலமாக உன்னுடன் பாசமாக மிகுந்த உன்னோடு அன்பாக இருக்கும் கையாக இருக்கப் போகிறது. அந்த கையால் உன்னை அரவணைத்து அனைத்து பாசத்தையும் உனக்கு கொடுத்து இத்தனை காலங்கள் எதற்காக ஏங்கிக் கொண்டிருந்தாயோ அந்த அன்பு ஆறாய் பெருக்கெடுத்து ஓடப் போகிறது. உன் மனம் குளிரப் போகிறது. இத்தனை காலம் நீ சொல்லிக்கொண்டு இருந்தாய் அல்லவா, இந்த வாழ்க்கை எனக்கு வெறுத்து விட்டது, இந்த வாழ்க்கை எனக்கு வேண்டாம் என்று. அந்த வாழ்க்கை தான் உனக்காக மலரப்போகிறது. நீ விரும்பி வாழப்போகிறாய். உன் வாழ்க்கையை நீ ரசித்து வாழும் நாட்கள் வந்துவிட்டது. அந்த நாளை வரப்போகும் கை உனக்கு ஆறுதலாக தோள் கொடுத்த சாயப்பாவும் உன் நிழலாய் உன் அன்பு உன்னோடு இருக்கும். நடந்த அனைத்தும் கண்ணீரா நிஜமா என்று உன் மனதை நீயே கேட்டுக்கொள்ளும் அளவு உன் வாழ்க்கை நீ ரசித்து வாழப்போகிறாய். அந்த கை உன்னோடு வந்து உன் கண்ணீரை துடைக்கும். அந்த நொடி இந்த உலகத்தையே வென்றுவிட்டதாக உன் மனம் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். அந்த மகிழ்ச்சி உனக்கு நிரந்தரமானதாய் உன் சாயப்பா நான் உனக்கு அமைத்து தருவேன். சகல செல்வத்துடனும் ஆரோக்கியத்துடனும் அனைத்தும் பெற்று நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழப் போகிறாய். உன் சாயப்பா வாக்கை சத்திய வாக்காக எடுத்துக்கொண்டு உன் சாயப்பாவை நம்பி என் நாமத்தை ஜெபித்து கொண்டேன். இன்று இரவு நிம்மதியாக உறங்கு. நாளைய விடியலில் உன் கண்ணீரை துடைக்க ஒரு கையும் நீ தோள் சாய்த்து அழுவ ஒரு தோளும் வரப்போகிறது. நாளை நீ எனக்கு நன்றி சொல்வாய். மகிழ்ச்சியோடு நிம்மதியாக உறங்கி நாளை தைரியத்தோடும் பலத்தோடும் நிம்மதியாய் காத்திரு. உன் சாயப்பா உன்னை காண வருவேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.